எண்பது வயசு பாட்டிமா, அதை அவங்க அந்த பாட்டியை கூட்டிட்டு போய் அவன் பாலியல் வன்கொடுமை. என்னன்னு கேட்டால் கஞ்சா போதையில் இருக்கிறான், அவனுக்கு மிருகமாக மாறிட்டான், என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த கலாச்சாரம் தான் இன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது. கஞ்சாவை என்னிடம் ஆட்சி இருந்ததுன்னா என்ன என்கிட்ட கஞ்சா ஒரே வாரத்தில் என்னால் ஒழிக்க முடியும் தமிழ்நாட்டு. ஒரு வாரம் தான் எனக்கு தேவைப்படும். இது சாதாரண மேட்ரு. கஞ்சா மட்டும் இல்லை, போதைப் பொருட்கள் ஒரு வாரம். ஏன்னா காவல்துறைக்கு தெரியாமல் யாராவது ஒரு பொட்டலம் விற்க முடியுமா? ஏன்னா அவங்க காசு கொடுக்குறாங்க. இப்போ நான் நான் முதலமைச்சராக இருந்தால் என்ன பண்ணுவேன் தெரியுமா? தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது, சென்னை உட்பட. அங்கே இருக்கிற எஸ்பி எல்லாரையும் கூப்பிட்டு வர வர வைப்பேன். எஸ்பி இல்லாட்டி கமிஷனர், மாநகராட்சியில் கமிஷனர் வர வச்சுக்கிட்டு நான் சொல்லுவேன், இன்னும் ஒரு வாரம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், உங்கள் எல்லையில் யாராவது ஒரு கஞ்சா பொட்டலம் விற்றது நான் கண்டுபிடிச்சேன்னா நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணிவிடுவோம், உங்களை சஸ்பெண்ட் பண்ணுவோம். எஸ்பி என்ன பண்ணுவார்? அடுத்த நாள் போய் அங்கே இருக்கிற டிஎஸ்பி எல்லாரையும் வர வச்சு, யோ என் வேலை போயிடையா, உன் எல்லையில் நான் கண்டுபிடிச்சேன்னா நீ ஒன்றை நான் சஸ்பெண்ட் பண்ணுவேன். டிஎஸ்பி என்ன பண்ணுவார்? அவருக்கு போய் மீட்டிங் போட்டு அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், ஏட்டு எல்லாரும் வர வச்சு, யோ உங்கள் எல்லையில் யாராவது விற்றீங்கன்னா நான் உங்களை அன்னைக்கே நான் சஸ்பெண்ட் பண்ணி எல்லாம் என் வேலை போயிடும். இது சாதாரணமாக நிர்வாகம். இது நிர்வாகம் தெரிஞ்சவங்க இதெல்லாம் செய்வாங்க, தைரியமானவங்க இதெல்லாம் செய்வாங்க. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நிர்வாகமும் தெரியாது, தைரியமும் கிடையாது, எதுவுமே தெரியாது. வருவார், தினம் வருவார், ரெண்டு மணி நேரம் கால் ஷீட் கொடுப்பாங்க, கேமரா முன்னாடி எல்லாம் நம்ம நண்பர்கள் இருப்பாங்க, யார் மீடியா வந்து ஒரு முப்பது நாற்பது கேமரா இருக்கும், அங்கே கொடுப்பாங்க. அவர் படிப்பார், அது என்ன படிக்கிறாரு, அவருக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. ஆக்ஷன் கேமரா டேக், அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு கட் கேமரா அப்படின்னு வீட்டுக்கு போயிடுவார். இதுதான் டிராமா, நாடகம், விளம்பரம். தினம் இதுதான் நடந்துட்டு இருக்குது, தினம் இதான் நடந்துட்டு இருக்குது. அவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. இது ஒரு நிர்வாகம், இது ஒரு ஆட்சி, இதுக்கு ஒரு முதலமைச்சர், இதுக்கு ஒரு துணை முதல்வர், இதுக்கு ஒரு அமைச்சர், இதுக்கெல்லாம் ஒரு நிர்வாகிகள். அதனால தான் நான் சொல்றேன், நான் இங்க வருகின்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவு செய்யுங்க. இன்னைக்கே நீ செய்யணும். யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது, யார் வரக்கூடாது, யார் வரக்கூடாது, திமுக வரக்கூடாது, திமுக வரக்கூடாது. அந்த முடிவை இன்னைக்கு எடுங்க. யார் வரணும்னு நான் சொல்றேன், நிச்சயமா நான் சொல்றேன். ஏன்னா எனக்கு வேண்டியது நம்ம ஆட்சி வந்ததினால் விவசாயிகளை கடவுளா நான் பார்க்கிறேன். எனக்கு சோறு போடுற கடவுள் விவசாயிகள். விவசாயிகளை தலையில தூக்கி வச்சு ஆடுவோம். இளைஞர்களுக்கு அத்துணை பேருக்கும் வேலை வாய்ப்பு.